விருப்பமான தருணங்கள், வெறுப்பு ஏற்படும்படியான தருணங்கள், அந்த மாதிரி வரும்போது நான் வந்து லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ்ல சிக்காம தப்பிக்கிறதுக்கு ஏதாவது ஐடியா கொடுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, வழக்கமா சொல்ற ஐடியா தானங்க சொல்ல போறேன், புதுசா என்ன சொல்லிட போறேன். அதுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் வேற நான் கொடுத்துருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன்? விருப்பமான தருணங்கள்னா உனக்கு ப்ராஃபிட் வருது, உனக்கு புகழ் வருது, உனக்கு நீ நினைச்சதெல்லாம் கிடைக்குது, அல்லது நீ ரொம்ப அழகா இருக்க, ரொம்ப அறிவா இருக்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்? ஈகோ சல்லுன்னு மேல போகும் ராக்கெட் வேகத்துல, சரியா? ஸோ அப்ப என்ன செய்யணும் அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின். அதே மாதிரி நம்ம செய்யாத தப்பை வந்து செஞ்சுட்டேன் அப்படின்னு நாலு பேர் சொல்றதுனாலயோ, அல்லது நோய்வாய்ப்படும் போதோ, அல்லது பெருசா லாஸ் ஏற்படும் போது, அல்லது அவமானப்படும் போது, ஸோ அந்த மாதிரி நேரங்கள்ல ஈகோ ஹர்ட் ஆகும், அதாவது ஈகோ கடி விழும். ஸோ அந்த மாதிரி நேரங்கள்ல நான் வந்து இதை எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறதான கேள்வி. ஸோ சிம்பிள், லைஃப்ல ஒரு உல்டா மைண்ட் செட்டா வைங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இது வரைக்கும் உண்மையிலேயே இந்த லைஃப், அந்த வாழ்க்கையை ரொம்ப சூப்பர் டூப்பரா அனுபவிக்கணும் அப்படின்னு சொன்னா சேலஞ்சஸ் அனுபவிக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? கஷ்டங்களை அனுபவிக்கணும், துன்பங்களை அனுபவிக்கணும். நீங்க கேம்ல ரெண்டு டீமும் வந்து ரொம்ப வீக்கா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அல்லது ஒரு டீம் ரொம்ப வீக்கா இருக்கு, நீ ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க, இவன் கூட கேம் ஆடினா அது எதுக்கு கேம் ஆடணும்? ஒரு கிக்கு இருக்காது, சந்தோஷமே இருக்காது. வாழ்க்கையில நீ எதிர்பார்க்கறதெல்லாம் நடந்துகிட்டே இருந்ததுன்னா அதே மாதிரி ஒரு கேவலமான வாழ்க்கை எதுவுமே இல்லை அப்படிங்கிற. அப்போ we have to face, அதாவது நான் எதிர்பார்க்காத பல அசம்பாவிதங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள் வரணும், அதை என்னுடைய ஞான திறமை கொண்டு அதை சந்திக்கணும். இதுதானங்க நம்ம ஆன்மீகவாதிகளுடைய ஒரே கேமா இருக்க முடியும். அப்போ நம்ம அந்த ஃபீல்ட்ல இருந்தாலே போதும் அப்படிங்கிறோம், சரியா? அப்ப மைண்ட் எப்படி இருக்கணும்? I have to rejoice only in the difficulties and I have to suffer in the good things. அதாவது நல்ல விஷயங்கள் நடக்கும்போது நான் கஷ்டப்படணும், கெட்ட விஷயங்கள் வரும்போது அதுலதான் நான் ரிஜாய்ஸ் பண்ணணும் என்ற ஒரு மைண்ட் செட்டை நீங்க மாத்தி வச்சுட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியா நம்ம விருப்ப வெறுப்பு இல்லாம இங்க என்ன நடந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்ப நீங்க அப்படியே அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வாங்க. இழப்பு ஏற்படுது, லாஸ் ஏற்படுது, ஸோ செய்யாத தப்ப செஞ்சுட்டேன்னு சொல்றாங்க, வாடா வாடா இந்த நேரத்துல நான் சந்தோஷமா வாழ்ந்து காட்டுறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு யாரையுமே குற்றம் சொல்லாம இந்த உலகத்துல எப்ப வேணா என்ன வேணா நடக்கும், அதை நான் சந்தோஷமா ஃபேஸ் பண்றதுதான்டா வாழ்க்கைங்கிற விளையாட்டு. நீங்க விளையாட்டுல எதிராளி எப்ப வந்து எப்படி பிளேஸ் பண்ணுவான், எப்ப ஷாட் அடிப்பான், எப்ப பிளேஸ்மெண்ட் போடுவான், ஏதாவது எனக்கு தெரியுமா? But he will keep on do it. அதை பண்ணணும். அதை பண்ணிட்டே இருக்கும்போது அதை லாபமா ஹேண்டில் பண்றதுல தானே கிக்குன்னு புரிஞ்சுக்கிறோமா இல்லையா? அந்த மாதிரி இந்த நெகட்டிவ் ஃபேக்டர்ஸ் நீங்க சொல்லக்கூடிய வெறுப்பான தருணங்கள்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் தான் நம்ம வாழ்க்கைக்கு வரமே. இன்ஃபேக்ட் அதுக்காக நீங்க எதிர்பார்க்கணும், காத்திருக்கணும். வாடா வாடா வந்துட்டியா அப்படின்னு சொல்லி இங்க எதிராளி யாரையுமே நம்ம குற்றம் சொல்ல மாட்டோம். எதிராளியை ஷாட் அடிச்சிட்டான்னு அவனை குற்றம் சொல்லிட்டு இருக்கிறது இல்ல.
எப்படி நான் ஃபேஸ் பண்ண போறேன், how to deal with it, அவ்வளவுதான். சந்தோஷமா, I should not miss it. See, வெற்றி தோல்வி இதை பத்தி கவலை இல்லைங்க. கேம் தானேங்க, கேம் விளையாடுறது தான் சுகமே தவிர அதுல வெற்றி தோல்வி அது அவனாதான் கர்மா படி அது தலையெழுத்து நம்ம கையிலேயே கிடையாது. சரியா? நான் எவ்வளவு திறமையா விளையாண்டாலும் நான் வெற்றி பெற போறேனா, அல்லது திறமை இல்லாம விளையாண்டாலும் வந்து தோல்வி அடைக்கணும் அப்படிலாம் கிடையாதுங்க. எவ்வளவு லூஸ்தனமா விளையாண்டாலும் ஜெயிக்கிறவன் ஜெயிப்பான். நீ எவ்வளவு பக்காவா விளையாண்டாலும் தோக்கணும்னு இருந்தா தோத்து தானே ஆகணும். சோ இந்த ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாம் மனசுக்குள்ள நீ தெளிவா வச்சிருந்தேன்னா, விளையாடுறது தான்டா கிக்குங்கிற ஃபீல் தெளிவா மனசுல இருந்தது அப்படின்னா, அப்போ அந்த டஃப் திங்ஸ என்னுடைய முழுமையான சாமர்த்தியத்தை யூஸ் பண்ணி சந்தோஷமா அன்போடு, எதிராளி மேல கொஞ்சம் கூட வெறுப்பு இல்லாம முழுமையான அன்போடு அதை டீல் பண்ணும் போது எனக்கு எனார்மஸ் கிக் கிடைக்கும். எதிராளி மேல வெறுப்பு வந்த மொமெண்ட்ல என்னுடைய ஜாய் லாஸ் ஆயிடுங்க. இங்க எனக்கு ஜாய் தான் மெயின் கிக்கே. சரியா? அப்போ இந்த சந்தோஷம் இழந்துடக்கூடாது அப்படின்னா வெறுக்கக்கூடாது. வெறுக்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? விளையாட்டுல இதுதானே வேணும், எனக்கு த்ரில்ல கொடுக்குறவன், எனக்கு கிக்க கொடுக்குறவன், எனக்கு சேலஞ்சை கொடுக்குறவனை போய் நான் வெறுப்பேன்னா, இந்த ஃபீலிங்கை டெவலப் பண்ணிட்டு இந்த மாதிரியான வெறுப்பான விஷயங்கள் தான் என் ஞானத்தை மெருகேற்ற செய்வது, என்னை முன்னேற்ற செய்வது, என்னை 100 மடங்கு விரைவாக ஞானியாக்க வந்தது, எல்லாமே பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ்ல வந்துடும். என்னை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவ் தான் பாசிட்டிவே. சரியா? ஸோ இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலே போதும், நம்ம அந்த நெகட்டிவான விஷயங்கள்ல நாம ஈகோவை பிரேக் பண்ணி அழகா நம்ம சந்தோஷப்பட முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். பாசிட்டிவான விஷயங்கள் ஈகோ பூஸ்ட் ஆயிடுமோன்ற ஒரு பயம் அண்ட் எச்சரிக்கை உணர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால அங்கதான் நமக்கு வந்து கஷ்டமே. என்னை பொறுத்த வரைக்கும் சாதகனுக்கு ஒரு மிகப்பெரிய சோதனை அப்படிங்கிறது நல்லது நடக்கும் போதுதான். ஏன்னா அப்பதான் நம்ம வந்து தடுமாறுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி. ஆனா ஞானத்துல ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால கிருஷ்ணா பீல் இருக்கு, ஹையர் நாலேஜஸ் இருக்கு, என்ன இல்லை நம்ம கிட்ட. சோ எல்லாம் நம்ம கையில வச்சிருக்கோம், வெப்பன்ஸ் ஆயுதங்கள்லாம் வச்சிருக்கோம். அதனால துன்பங்கள் வரும்போது அதை ஈஸியா ஜெயிச்சு அது சூப்பர் சூப்பரா பண்ணிடலாம். பட் இன்பங்கள் வரும்போது தடுமாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கு எனக்கு தெரிஞ்ச சரணாகதி the best choice. So எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. அதாவது இங்க எதுக்குமே நான் தகுதி கிடையாது, இங்க எல்லாம் அவன் செயல், நீ இல்லைன்னா நான் இல்லவே இல்லடா, எல்லாம் நீ கொடுத்தது தானே என்று முழுமையாக அவனுக்கு அர்ப்பணம் செய்வதுன்னு நீங்க சொன்ன பாயிண்ட் தான் நானும் சொல்ல வரேன். முழுக்க முழுக்க நான் இதில் எதுவும் சொந்தம் கொண்டாடாமல் முழுக்க முழுக்க அவனன்றி அணுவும் அசையாது. இங்கே நான் சிந்திக்கவில்லை என்றாலும் கூட என்னை ஆட்டும் சக்தி படைத்தவனாக இருக்கிறான். சரணாகதி பண்ணிட்டா மொத்தமா என்ன ஆட்கொள்ளுகின்றேன் என்று அவன் சொல்லிட்டான் இல்லையா? சோ அந்த மாதிரி இருக்கிறதுனால whatever happen, good things happen to me, good things happen to me அப்படிங்கிறப்போ எல்லாம் நீயே. இப்ப நான் கேட்டேன்னா அந்த பக்தர்கள்லாம் சொல்லுவாங்கல்ல, நம்ம சுதாமா எல்லாம் சொன்னாங்கல்ல, டேய் ஏன்டா இப்படி எல்லாம் கொடுத்து கடைசியில உன்னை நான் மறக்கணும், அப்படித்தானே இதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்க, ஒன்னும் எனக்கு தேவையில்லை, நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குற மாதிரி அந்த நல்ல விஷயங்களை அவனுக்கே கொடுத்துருங்க அப்படிங்கிறாங்க. அவனுக்கு கொடுத்துருன்னா அர்ப்பணம் செய்வது அப்படின்னு, அதுக்கு நான் சொந்தக்காரன் அல்ல என்று மிக தெளிவாக இருப்பது. பணமா இருந்தா கொடுத்துடலாம், அழகு அறிவெல்லாம் கொடுத்திருந்தான்னா அதை வந்து கொடுக்கறது கஷ்டம்தான். பட் இருந்தாலும் அதுக்கு நான் அருகதையற்றவன் என்ற முழுமையான தீர்மானத்தில் நீங்கள் இருந்தாலே நீங்கள் அவனுக்கு அர்ப்பணம் செய்து விட்டதாகத்தான் அர்த்தம். சரியா? சோ அந்த மாதிரி குட் திங்ஸ்ல கம்ப்ளீட் அர்ப்பண உணர்வுல இருங்க. குட் திங்ஸ்ல ஜாய் வேணாம். இது வந்து நம்ம அதுல ஜாய் பண்ணப்பா இது தேவையே இல்லை. ஏன்னா இது வந்து இதுல ஜாய் வந்ததுன்னா ஈகோல மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு வேற ஜாஸ்தி இருக்கு. அதுக்கு நமக்கு அந்த சந்தோஷம் இருக்குல்ல, போதும், இது எதுக்கு இந்த சந்தோஷம் வேணாம் என்று சொல்லிட்டு நல்ல விஷயங்களில் நீங்கள் சந்தோஷப்படாமல் இருக்க வேண்டும். கெட்ட விஷயங்களை சேலஞ்சிங்கா எடுத்து கிருஷ்ணா ஃபீல மிஸ் பண்ணாம, அன்பை மிஸ் பண்ணாம ஜாய்ஃபுல்லா டேக்கிள் பண்றது அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணீங்கனாலே என்ன மாதிரியான விருப்பான தருணங்களோ வெறுப்பான தருணங்களோ உங்கள் வாழ்க்கையில் உங்களை அசைத்து விட முடியாது என்று நான் நம்புகின்றேன். This is my answer.